Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக work sarees தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ரேட்டு ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃபோட்டோஸாக பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபுல்லாக இப்போ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஓப்பன் வியூவே காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவை அப்டேட் பண்ணும்போது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காட்டுறேன். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரியான ரேட்லேயே வரக்கூடியதுங்க. எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக வரக்கூடியது தான். பட் நான் உங்களுக்கு செம்மையான ப்ரைஸில் உங்களுக்கு தர்றேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் செவன் ஃபிஃப்டி தாங்க. ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதுலேயுமே வந்து ஒரு நாலஞ்சு சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா சாரி ஒரு ஃபைவ் டு எயிட்குள்ளே இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஸோ சாரீ எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் தான். எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். சாரீலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? சாரீ பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கலருமே அட்டகாசமாக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான கிளாத் இது. ஸோ நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஒர்க்கில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரேட் ரொம்ப அதிகமாக வரும். பாருங்கள், உள்ள உள்ள பேப்பர் கூட எடுக்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த சாரிலாம் வந்து யாரும் ஓப்பன் கூட பண்ணி பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளேயே வந்து நமக்கு விற்க வந்திருக்கு. ஸோ இது வந்து சிம்பிள் தான். என்னன்னா பெரிய பெரிய கடைகளில் எல்லா நேரமும் எல்லா கலெக்ஷன்ஸும் ஓடிடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில கலெக்ஷன்ஸ் அப்படி இருக்கும். அந்த டைமில் நம்ம பேசி இது நீங்கள் சும்மா தானே வச்சுருக்கீங்க, கொடுங்க, நாங்கள் செல் பண்ணி தர்றோம், எங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுங்க, நாங்கள் ஒரு ஐம்பது ரூபா வச்சு நாங்கள் விற்றுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசி நாங்கள் வாங்கிக்கிறது தான் இது. ஸோ அப்படி தான் இது எடுக்கிறோமே தவிர வேறு எந்த ஒரு இஷ்யூவுமே இதில் இல்லை.
இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் வரும். சாரீ நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி வரும் வீடியோ. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி பாருங்கள், செம்மையாக இருக்கும் உண்மையிலேயே. சரி ஓகே, இந்த வியூவே நமக்கு போதுமானதுன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து பேக்கில் வரும், இது வந்து ஃப்ரண்ட் சைடு. சரி ஓகே, நான் அப்படியே வச்சிடுறேன். பாருங்க, எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்குங்க. புதுசு எல்லாம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் ஓப்பன் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு காமிச்சிருக்கலாம், மேபி போயிருக்கலாம். அப்படி ஒருவேளை அப்படி காமிச்சிருந்தா கூட போயிருக்கும். ஓப்பனே பண்ணாமல் வச்சுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக ஒர்க்கு தான் உங்களுக்கு. சூப்பராக இருக்குல்ல? பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக ஒர்க்கு தான். இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ப்ளவுஸுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு சாரீ வந்து எந்த விதத்துலையும் ப்ரிப்பேர் பண்ணலை. அதாவது ஃபுல்லாக ஆரம்பத்துலேயே ஓப்பன் பண்ணி நல்லா நீட்டாக காமிக்கிற மாதிரி அப்படிலாம் எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணலை. அப்படியே வந்ததான் அப்படியே ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஐயோ, இது தக்க சிக்கல், ரொம்ப நாள் ஆச்சா வீடியோ போட்டு திடீர்னு வரமாட்டேங்குது. ஓகே பாருங்க, ஃபுல்லாக பார்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு தான். ஓகே, ஸோ புது சாரி எப்போதுமே வந்து உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். பாருங்களேன், கூட ஒட்டிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பீகாக் கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக ஒர்க்கு தாங்க. பாருங்க, இப்படிப்பட்ட சாரீ வந்து வெறும் எழுநூறுபா. ஆனால் ஒரிஜினலான ப்ரைஸ் வந்து உங்களுக்கே தெரியும், ரேட் ரொம்ப அதிகம் தான். நம்ம தர்ற ப்ரைஸ் தான் அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கே தவிர சாரியோட ஒர்த்து வந்து எந்த விதத்துலையும் குறையில. சில நேரம் இப்படியான ப்ரைஸ் தான் வரும், கிடைக்கிறப்போ வாங்கி வச்சுக்கலாம் தானே. நல்லா பாருங்க, சூப்பரான கலருங்க இது, பீட்ரூட் கலரு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா ஓகேங்களா? ப்ளவுஸ்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. பீட்ரூட் கலர் நல்லா அழகாக இருக்கும். ப்ரௌன் கலர், நல்லா மரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஹேண்ட்மேட் மாதிரி கொடு ஹேண்ட்மேடுன்னு தான் நினைக்கிறேன். ஸ்டிச்சிங்லேயே டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா ஒட்டிகிட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இதை எடுத்துடலாம். இன்னும் நிறைய இருக்கு, பொறுமையாக பாருங்க. இதே பாருங்க, சூப்பராக இருக்கா? எல்லாமே வெறும் ஏழ்நூறுபா தாங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஏரியா. அப்புறம் நேவி ப்ளூ கலர்ல பாருங்க, சூப்பராக இருக்கா? சாரி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கேட்பீங்க ப்ளவுஸாக இருந்தால் தான் எடுப்போம் அப்படின்னு. எதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ்லாம் வராது. ஏங்க ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, மினிமம் ஆயிரத்தி நானூறுபாய்க்கு மேலே தான் எல்லாம். அப்படி இருக்கும்போது ப்ளவுஸ் இல்லாமல் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக ப்ளவுஸோட தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்கவே தேவையில்லை. அதுவும் ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்வான்டேஜும் இருக்குது. ரன்னிங்லேயே வரும்போது தேவைன்னா அதையும் நீங்கள் சாரியாகவே வேர் பண்ணிக்கலாம். நல்லா உடம்பானவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே கலர்லேயே இதே கிளாத்லேயே நல்லா இருக்கும் ப்ளவுஸ் தச்சா அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க இதுலேயே தச்சு அழகாக ஸ்டிச் பண்ணி நீங்கள் தச்சுக்கலாம். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ விரும்பினவங்க எப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸ் ஏரியா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஒரு சில இதில் ப்ரைஸ் டேக் அப்படியே இருக்குது. ஸோ உங்களுக்கு தரும்போது நான் எதையும் பிக்க போகிறதெல்லாம் இல்லை, அப்படியே தந்துடுவேன். ஸோ நீங்கள் அதில் உள்ள ரேட்டுக்கே நீங்கள் செல் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சந்தோஷம்தான். பாருங்கள், இதெல்லாம் ஒர்க்கு. ப்ளவுஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தா இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சாரியில் என்ன ஒரு இஷ்யூவாக இருந்தாலுமே நான் ரிட்டர்ன் எடுத்துப்பேன். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இது எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு மாடல். இந்த நேவி ப்ளூ ஃபுல்லாகவே வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டாக தான் இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கா? இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? சாரியும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு சில தான் இருக்குது. பாருங்க, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும். லாஸ்ட் ஒன். இன்னும் ஒரு சிலது இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். பொறுமையாக இதையும் பார்த்துருங்க.
இது நல்லா டார்க் க்ரீன் மாதிரியான கலர். பத்தாவதுக்கு உங்களுக்கு கோல்டு மாதிரியும் வந்து உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பார்டரில் எம்ப்ராய்டு மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டுன்றது ரொம்ப இதாக இருக்கும். ஐ மீன் வந்து ஹேண்ட்மேட் மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, ஃபுல்லாக பாருங்கள் ஒர்க்கு தான், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு வித் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் எங்க இந்த இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் சரிங்களா. ஸோ இதை தாண்டி ஒரு சில ஸ்டோன் சாரீஸ் இருக்குது எங்கேயாவது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசாபுரியில் வர்றது ஃபுல்லாக ஒர்க் ஒர்க் சாரியில் எப்படி நம்ம ரொம்ப ஒரு சூப்பரான கிளாத்தாக கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் ஆசாபுரியில் இதுவும் வந்து உங்களுக்கு ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான். ஆனால் எங்களுக்கு வந்த ரேட்டே வந்து செவன் ஃபிஃப்டி. ஒரு ரெண்டு மூணு மட்டும் இருக்குது அப்படின்றதுக்காக அதே ரேட்டுக்கு நான் உங்களுக்கு தர்றேன். நான் வாங்கினதே செவன் ஃபிஃப்டி இது. ஸோ அதே ரேட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் ஒரு கலர் இருந்தது, அந்த இருக்கு. இது இப்போவும் ஸ்டோர்ஸில் செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த சாரி. இது எனக்கு அவ்வளோ ஈஸியாக தரலை, ஏதோ தவறுதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் தந்தாங்க. எயிட் ஹண்ட்ரட் செவன் எயிட்டி சொல்லி அப்புறம் பேசி கொஞ்சம் ரவுண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதோட செவன் ஃபிஃப்டி எங்களுக்கு தந்தாங்க. சூப்பராக இருக்கும். ஐயப்பா பாருங்க, இது இப்போவும் செல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பிளவுஸ் ஏரியா. அப்புறம் இதெல்லாமே கூட இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோ மாதிரி வரும். ஸோ அடுத்த வீடியோவில் இது நம்ம பார்க்கலாம்.